வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் வட்டுவாகல் பாலம் ஒன்று ரெண்டு மீன் அம்பிட்டு இருக்கு. என்ன மீன்?
வருஷம் அது பிரிட்டிஷ் ஆட்சியில் கட்டின இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் புதிய அரசாங்கம் வந்திருக்கு, பார்த்து இது செய்யணும் அவங்களுக்கு தான்.
கண்டிப்பாக செய்யணும், செய்வாங்க. என்ன செய்யணும்.
ஓ ஓ கட்டாயம்.
ஜெர்மன். ஆ நன்றி நன்றி. பாருங்க இந்த அழகை அப்படியே ஒரு சிறிது நேரம் பாருங்க. உண்மையிலேயே ஒரு மனசுக்கு இதமாக இருக்கும். என்ன தடியலோட நிற்கிறீங்க?
பாலத்தை அதான் பாலத்தில் மீன் திருத்தம் திருத்தன்றாங்க. அந்த ரோட்டு அதால் போட போகிறாங்க கடல் அதுக்கால.
ஆ இந்த பாதை ஒற்றையடி பாதை தான்.
அப்போ அது.
ஒரு வானம் போனால் ஒரு வானம் போயிடலாம். அந்த மூலையில் ரெண்டு ரெண்டு தான் வரணும். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தஞ்சு வீதி. சரியாக இந்த இடத்துல நிற்கிறேன்னா வட்டுவாகல் பாலத்துக்கு மேலே தான் நிற்கிறேன். இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஏன் இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து சீரற்ற காலநிலை வந்து நிலவி கொண்டிருக்கு. அந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை புயல்னு சொல்லி எச்சரிக்கையெல்லாம் விடுத்திருக்கிறாங்க. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து மழை வந்து அதிகமாக பெஞ்சாலும் இந்த ரோட்டை இந்த பாலத்தை மேவி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுவாகல் பாலத்தில் தண்ணி போய் கொண்டிருந்தது. அது எப்படி இருக்குன்னு தான் பார்க்க வந்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தா நான் வந்த நல்ல நேரமோ இன்னும் தெரியல. பாருங்கள், ரோட்டெல்லாம் வெளிச்சு போயிருக்குது. சந்தோஷம், மக்கள் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, தண்ணி அதிக வேகமாக போய் கொண்டிருக்குது. நம்ம வந்து மழையும் கொஞ்சம் விட்டு தாழ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணியின் வரத்து வந்து குறைவாக இருக்கிறதால குறைவாக இருக்குது. முக்கியமாக வந்து மீனவர்கள் வந்து இனி வந்து இதில் இன்றைக்கு நாளையிலேருந்து மீன் பிடிக்க தொடங்குவாங்க. மீன் பிடிக்க தொடங்கினா அது அவைகளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு சிறு ஒரு உதவியாகவும் இருக்கும். இனி அங்கால என்ன நடக்குது அப்படின்றதில் தான் நாங்கள் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் காணொலியை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இனி இனி இப்படியான காணொலியெல்லாம் வரும். வாங்க முழுமையாக பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், தெரியுதானே பார்க்கவே எப்படி இருக்குது பிரம்மாண்டமான இடம். நீங்கள் ஒரு அழகாக பார்த்து ரசிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் பார்க்க வாங்க. ஒரு வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். குடும்பமாக வாங்க. குடும்பமாக வந்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் எல்லாரும் வந்தீங்கன்னா வேறு லெவல் ஃபன்னில் ஒரு ஜொலி பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த கடலுக்கு பக்கத்துலேயே நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. இந்த தண்ணிக்கு பக்கத்துலேயே அப்படியே நிற்கிறோம். காலெல்லாம் நினைக்கலாம், ஆனால் இதுக்குள்ள விழுந்துட்டோமோ அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடும். ஒரு தரம் உள்ளுக்கு இறங்காதீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், வானங்களெல்லாம் இதான் வீதியால் வேறு. இந்த இந்த ப இந்த பகுதியிலே இந்த பா இப்படி இருந்து இந்த பகுதிக்கு தான் நாங்கள் போகணும் முல்லைத்தீவு போகிறதுக்கு. இப்படியே போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகிற வாய் தான் இந்த பகுதி. இவ்வளோ ஸ்பீடாக தண்ணி போகுது பாருங்கள். ஓகே உறவுகளை, இந்த காணொலி ஒரு வித்தியாசமாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். சென்ற வருடமும் நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். நான் அப்பேக்கே வந்து முதல் நாள் தான் தண்ணி பாய்ஞ்சு இருந்தது. அடுத்த நாள் வந்து தண்ணி பாயலை. இதே நிலைமையில இருந்தது. இந்த இந்த வருஷமும் வந்து இதே நிலைமையில தான் இருக்குது.
தலைவர்கிட்ட பிறந்த நாள் இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி. நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மாவீரர் தின நாள் கொண்டாடப்பட இருக்குது. ஓகே உறவுகளே, நாளைக்கு மாவீரர் தினம், இன்றைக்கு தே தலைவருடைய பிறந்த நாள் என்று தான் நான் இந்த வட்டுவாகல் பாலம் வந்து பார்க்க வந்திருக்கிறேன். தலைவரை வாழ்த்த நினைக்கிறார்கள் எல்லாருமே வந்து ஹாப்பி பர்த்டே போடுங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பரோட பகிர்ந்து விடுங்க. வேறு லெவலில் இருக்க போது இன்றைக்கு இந்த காணொலி. ஓகே உறவுகளே, முழுமையாக பாருங்கள்.
தண்ணி குறைவாக இருக்குது. என்னென்னா மழை இல்லை தான் இன்றைக்கு கொஞ்சம் மழையால் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்குது.
ஆ அப்படியா? மழை பெஞ்சா தான் தண்ணி கொஞ்சம்.
மழை பெ மழை பெஞ்சா தண்ணி கூடும் பெரும்பாலும்.
ஆ இது என்ன பாயிர கட்டத்தெல்லாம் நிற்குதுன்னா மீன்கள் எல்லாம் இருக்குதா?
ஓ பாயிர கட்டத்தில் தான் நிற்கிது. மீன்கள் கொஞ்சம் கொஞ்சம் படுது.
ஆ மலிவா இல்லாட்டி இல்லை?
மலிவண்டு இல்லை சொல்கிறதுக்கு இல்லை, சும்மா இந்த வருஷம் கொஞ்சம் குறைவு. போன வருஷம் கொஞ்சம் நல்லா மீன் பட்டுது.
அப்படியா?
இந்த வருஷம் சரியான குறைவு மீன்கள். பாலம் தான் கொஞ்சம் பிரச்சனை.
இது என்ன பிரச்சனை? இந்த பாலமே போனா போடாத காரணம்?
அது நீ அரசாங்கம் தானே ஐயா செய்யணும். நம்ம இங்கே பார்க்குறது அதை எத்தனையோ வருஷம் அது பிரிட்டிஷ் ஆட்டில் கட்டின இதாக இருக்கும்னு நினைக்கிறேன் பெரும்பாலும்.
ஆமாம்,
அப்போ இனிமேல் வார காலத்தில் அவங்களுக்கு தான் திருத்தி கிருத்தி புதிய அரசாங்கம் வந்திருக்கு, பார்த்து இது செய்யணும் அவங்களுக்கு தான்.
கண்டிப்பாக செய்யணும், செய்வாங்க. என்ன செய்யணும்.
ஓ ஓ கட்டாயம் செய்யத்தானே வேணும், இல்லாட்டி வேலை இல்லையே.
அதான் அதான் இப்போ நான் தான் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த பாலம் தான் பார்க்க வந்தேன்.
ஆ ஏன்னா பயன் தானே ஐயா, திடீர் ரெண்டு ஒன்று நடந்த விபத்துகள் பஸ்ஸுகளில் போவேக்க வரையக்க இந்த கஷ்டமாக இருக்கும் தானே. என்ன
இந்த அப்புறம் இன்னொரு கொஞ்சம் பண்ணால் இந்த தண்ணியெல்லாம் இங்கே வந்துடும் மேலே ரோட்டுக்கு ரோட்டுக்கு வந்துடும்.
ஓ விடத்துக்கு வந்துடும்.
என்ன
ஓ கொஞ்சம் மேவுனா அப்படியே இந்தியாவில் வந்துடும்.
நேற்றைக்கு வந்து வாப்பம் வந்தோன்னா இன்றைக்கு தான் நேரம் கிடைச்சு.
ஆ
சரி, அப்படியே நான் அப்புறம் பார்த்துட்டு வரேன்.
ஓகே ஐயா, ஓகே thank you.
நீங்கள் எந்த ஊர்?
ஆறு நான் பவுனியா வேலைக்கு வந்திருக்கேன், மிஷன் வேலை.
எந்த ஊர்? என்ன இல்லை, வேலைக்கு வந்துட்டு போய் பாலம் பார்க்க வந்தீங்க.
பாலம் பார்க்க வந்து ஒரு நாலு நாளாக வேலை இல்லை, வீட்டுக்கு போகிறதுக்கு காசு இல்லை, இப்படியே இருக்கிறேன் யோசிச்சு கொண்டு என்ன செய்வோம்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் செட்டிக்கலாம்.
சரிங்களா? ஆ இப்படி வாங்க, இதுக்குனால போய் வாங்க வாங்க. இது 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 எல்லாமே வழி வந்து இப்போ முட்டினா வந்துடும் மேலே வழியில்.
இது இங்கே. ஓ இப்போ இங்கே தண்ணி வந்தால் வந்துடும்.
அண்ணா இப்போ மீன் பிடிக்கிறாரு.
இப்படி இங்கே போகிற அவர் நம்மளை கோலையாதா.
அப்படியா?
ஓ லேபர் என்னுடைய
ஆ உங்களோட லேபர் இப்போ மீன் பிடிக்கிறாரு.
மீன் பிடிக்க வந்திருக்கார்.
சேர்ந்து பிடிங்க போங்க. சரி, நான் கம்பி பார்த்துட்டு வா.
ஓகே ஐயா, ஓகே ஓகே.
நன்றி. பாலத்தால் வந்து தண்ணி மேவி பாஞ்சு கொண்டிருந்தது நேற்று. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டோடு நிற்கிது. இதுதான் இன்றைக்கு பார்க்க வந்து நாங்கள். சரிதானே? இங்கே பாருங்க, இதில் வந்து ஆபத்துக்கான அறிகுறிகள் எல்லாம் போட்டிருக்கு. தண்ணியை பாருங்க, அப்பா இங்கே பார்த்தீங்களா? இந்த பாலம் வந்து நேற்றைக்கு வந்து அப்படியே அள்ளி வேறு லெவலில் இருந்த இஞ்சி பாருங்க அண்ணையா, அந்த தண்ணிக்குள்ளே மீன் பிடிக்கிறார் பாருங்க. இங்கே மீன் அம்பிட்டுதா? இந்த ஊர்ற தண்ணிக்குள்ள மீன் அம்பிடாது. இங்கே பாருங்க, ரோட்டோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி நிற்கிது. நேற்றைக்கு வந்து முழங்காலுக்கு மேலால் இதில் தண்ணி போய் கொண்டிருந்தது. இன்றைக்கு குறைஞ்சிட்டுது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கொஞ்சம் மழை விட்டு கொடுத்துருக்கு பாருங்க. இங்கே அம்மா எவ்வளோ பெருசு பாருங்க, பார்க்கவே உண்மையாக பயமாக கிடக்கு. இங்கே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்தேன்னா இதால் போகிற மீன்கள் எல்லாம் மேவி பாயும். இங்கே பாருங்க, எப்படி இந்த வட்டுவாகல் பாலத்தின் நிலைமையில எப்படி இருக்குது, அதோட வந்து இந்த த மழை வெள்ளங்கள் எப்படி இருக்குன்றதை நான் இதில் பார்க்க வந்திருக்கேன். அதோட இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாலம் இருக்குது. இந்த பாலத்தில் ரெண்டு சைட்லேயும் பாருங்கள் இப்படி புதராக கிடக்குன்னு பாருங்கள். ஆ இதுகள் எல்லாத்தையும் தானே இப்போ ஒரு அரச உத்தியோகர்கள் இவங்க வந்து செய்யணும். இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் இவ்வளோ புதராகவும் இந்த ரோட்டை பாருங்க இவ்வளோ அடிச்சு போயிருக்கு பாருங்க. நேற்று அடித்த மழையோட இப்படி அடிச்சு போயிருக்கு. இந்த வீதிகளால் இப்படி மக்கள் வந்து பயணம் செய்கிறது, அது ஒரு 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 ஆபத்தான ஒரு பயணம் உண்டு. இந்த வட்டுவாகல் பாலத்தால் போய் வர பயணம்ன்றது பாருங்க. இங்கே இங்கே பாருங்க, இதில் அரைவாசி வீதி இல்லை. இங்கே இதில் பாருங்க, இங்கே எல்லாம் அடித்து கொண்டு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து திரும்பி மழை வந்துச்சு. இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரமாக மழை இல்லை, இப்போ மழை வந்துட்டுது. அச்சோ போனதுலாம் நினைய போது தான் சரி. நான் பட் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் காட்ட முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்க. சரியா? பாருங்க இந்த சத்தத்தை பாருங்க, தண்ணியின் சத்தத்தை இங்கே அடிச்சு கொண்டு அப்படியே போகுது கடற்கரையை நோக்கி, முல்லைத்தீவு கடலை நோக்கி போய் கொண்டிருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்துட்டுது, மக்கெல்லாம் நினைய போது கொஞ்சம் நான் ஆஃப் பண்ணிட்டு நான் திரும்பி தொடர்றேன் மக்களே. சரியா? மழை கொஞ்சம் நின்றது, நான் உங்களோட தொடர்றேன். ஓகே ரோலஞ்சு பாருங்க, எல்லாம் பாலம் பார்க்கறதுக்கு வந்த ஆட்கள். சரியா? என்ன செய்றீங்க? என்ன தடியலோட நிற்கிறீங்க?
அதான் பாலத்தை அதான் பாலத்தில் மீன் பாயன்னு பார்த்தேன்.
பாயுமோ?
பாயும் இந்த காலம் கொஞ்சம் பாஞ்சது எடுத்துட்டாங்க.
ஆ
இப்போ வந்து கொஞ்சம் படுவில் போகும் பாப்போம் பார்த்தா இல்லை.
ஆ பெரிய மீனா சின்ன மீனா பாயும்?
அதான் இந்த கணக்கான அரை கிலோ சைஸ்
ஆ அதை
மணல்
மணல் மணல்
பிடிக்கத்தானோ? வேலையை போட்டால் பிடிக்கலாம் தானே?
விலை போட்டால் தானே பாய்ச்சல் தானே.
நிற்காதோ? விலை நிற்காதோ? தண்ணி நிற்காதோ?
வலை
விலை நிற்காதா? ரைட்டு, அதானா.
வேலை வேலை விலை அறுந்து போகும்.
ம் ஒன்றும் பிடிக்கல என்ன?
ஏய்
நேற்றைக்கு நேற்றைக்கு பிடிச்சிங்களா? இப்போ நேற்றைக்கு இந்த தண்ணி பாயக்கல.
நேற்று பாய இல்லை, ராத்திரி தான் வெட்டுனது.
இன்றைக்கு தானே பாய்.
ஓய்
ராத்திரி தான் வெட்டுனது ஏழு மணிக்கு
என்னது?
போடுவா.
ஆ மோத்து வாரம் வெட்டியாச்சு என்ன?
ஓ ஓ அதுதான் ரோட்டெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வாகனம் போயிடாது.
அதனால தான் தண்ணி இஞ்சில் பாய இல்லையோ? அப்படியோ? ஆ ரைட்டு. ஆமாம் ஆமாம். அந்த அந்த துண்டனே ஏன் மோத்து வாரம் பண்ணுறது?
அந்த வழிப்பாரு அதுக்குள்ள தண்ணி போகும்.
ஆ ஆ அதை வந்து நார்மல் டைமில் வந்து வெட்டி விட்ருவாங்களா? சாரி, மூடி விட்றதா?
தண்ணி இங்கே மூ தண்ணி இங்கே மேலே முட்டிச்சு வாகனம் பாய் போவா போகிறது இல்லை.
ம்
அதுக்காக வட்டி விட்டால் தான் தண்ணி பாயும்.
அந்த மோத்த வாரத்து போயிடாதோ?
போகலாம். இந்த ரோட்டை வந்து அடுத்த ரோட்டால் போகும்.
ஆ அதில் மீன் பிடிக்கிறாங்களோ?
எஸ்ஏ அவங்க நிற்கிறாங்களா? இந்த இந்த முனைக்கா நிற்பாங்க.
ஆ ரைட்டு.
இங்கே போயிடாது.
ஆமாம் ஆமாம்.
இது கஷ்டம்தான்.
தூண்டில் போட்டால் பிடிக்கல அதோ?
தூண்டில் தாங்க
தாங்க அதானே.
எல்லாம் உள்ள வருது.
சரி, அப்போ எப்படி பிடிக்கலாமா? என்ன அப்போ பிடிங்க என்னன்னு இப்போ இதை பார்க்குறதுக்கண்டே நிறைய பேர் வருவாங்கண்ணே.
நேற்று நீங்கள் பார்த்துருவோம். நேற்று பின்னேரம்
நேற்றைக்கு அதானே, நான் நேற்றைக்கு வரையலாம் போயிட்டு தண்ணி அந்த மேல் இதை தாண்டி மேய் பாஞ்சு தானே.
நேற்று ஃபுல்லாக தண்ணி என்ன?
அப்போக்கே மீன் வந்ததோ ஐயா அதோட?
அதோட அதோட
இல்லை அப்போ வேற இப்போ நேற்று தான் பாயும், நேரம் தான் பாயும்.
ஆ ரைட் ரைட். இனித்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வருமாம் பாருங்க. ம் ஆனால் தண்ணி மணக்குதோ என்னங்க?
சேறு கிடக்கு, சேறு.
ஆ சேத்த கலையை கொண்டு வருதா?
அதை கலை தெரிஞ்சுட்டு
ரைட்டு சரி உறவுகளே, இப்போ முல்லைத்தீவு போகிறதுக்கு இந்த பாதை மட்டும்தான் இருக்கும் ஐயா?
ஓ, இதுதான் உள்ளது.
இதுதான் கிட்டு பாதை.
ஆ
இது கிட்டு பாதை, மற்ற சிவப்பாதை.
அதாலையும் சுற்றியும் போகலாம் என்ன? அப்போ இந்த பாதையால் போயிலாட்டி அதால தான் போகணும். ம் சரி சரி.
இதால போகாம இது வேலைக்காரமும் வர இல்லை.
ஆ இது இதை திருத்தாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் ஐயா அந்த பாலம்?
திருத்தம் திருத்தன்றாங்க, அந்த ரோட்டு அதால் போட போகிறாங்க கடல் அதுக்குள்ளால.
ஆ
அப்போ அது போட இல்லை, அதுக்காக இப்படியே கிடக்கு. இது திருத்தம் உடைஞ்சு ஆ எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு இருக்குது.
கண்டிப்பாக திருத்தணும் என்ன இதை? ம்
என் வீசே இல்லை, அதெல்லாம் பாலங்கள் உடைஞ்சு உடைஞ்சு விழுகுது.
ம் ம் இது இதுலேருந்து அந்த துண்டு துண்டு வரைக்கும் எத்தனை மீட்டர் தூரம் வரும்?
வீச்சே கஷ்டம். எத்தனை
ஒரு முந்நூற்றி ஐம்பது மீட்டர் வரும்.
அந்த முந்நூற்றம்பது மீட்டர் பாலம் போடுறது கஷ்டமாண்ணா? ம் சரி.
அது ஒவ்வொருத்தர் வந்து அள அளக்கிறதும் இப்போ ஒரு வந்து ஒரே அளக்கிறதும் போகிறதும் தான் வேலை.
ஆ
இந்த பாலம் போடுறது இல்லை.
ஆ அதுதானே. இதை வந்து செய்யறேன்னா சின்ன வேலையில் வேறு பெரிய நிதியோட தேவை.
ம்
வெளிநாடுகள் ஏதாச்சும் உதவி செஞ்சால் செய்யலாம்.
பார்ப்போம், வார எம்பி மாதிரி தான் செய்கிறேன் செய்கிறேன்னாங்க. பார்ப்போம் யார் செய்தாருன்னு பார்ப்போம்.
அப்படியா? சரி பார்ப்போம்மா. இப்போ வந்து புது எம்பி மேலே என்ன செய்யணுன்றதுக்கா பார்ப்போம். என்ன என்னதான் செய்ய போயினான்னு பார்ப்போம். ரைட் பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி வந்து இதில் மேவி பாயாததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க முகத்து வரமான அந்த நேரம் இருக்குது பாருங்க. அந்த நேரம் ஒரு ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைன் வந்து வெட்டி விட்டுருக்குறாங்க. மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து மூடி இருக்கிறது. அதனால தான் வந்து இப்போ தண்ணி குறைவாக இருக்குது. ஏன்னா நம்ம தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு தானே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கொஞ்சம் இதை சேர்த்து தண்ணி அப்படியே மணக்குது. இந்த பாதை ஒற்றையடி பாதை தான். ஒரு வானம் போனால் ஒரு வானம் போயிடலாம். அது அந்த மூலையில் நின்று நின்று தான் வரணும். இந்த இன்னும் கொஞ்சம் அப்போ இன்னொரு கொஞ்சம் நேரம் நின்றவன்ட்டு சொன்னால் நான் நினைக்கிறேன் பார்க்கலாம். ரோட்டால் போகிறதா நீங்கள் இங்கே பாருங்க. ஆமாம், என்ன ஸ்பீடாக போகுதுன்றதை மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து அந்த சுழி மாதிரி இதுக்குள்ள நாங்கள் விழுந்தமோ கதை முடிஞ்சு பார்த்தீங்களா? அப்படியே இழுத்து அடிச்சு கொண்டு இந்த பக்கத்தால் போய் அப்படியே கொண்டு போய் தாக்கி விட்டுரும். சரிதானே? யாராச்சும் வந்தீங்கன்னா இதற்குள்ள இறங்கி பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தயவு செய்து இறங்கி பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இன்றைக்கு உங்களுக்காக தான் வந்திருக்கிறோம். கொஞ்சம் மழை விட்டு கொடுத்துருக்கு மக்களே. இங்கே பாருங்க, இந்த பால வேலையில் வந்து ஏன் என்னதுக்கு இது வரைக்குமே செய்யாமல் இருக்கிறாங்கன்னு தான் தெரியலை. எத்தனையோ பாலங்கள் வீதிகள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த வட்டுவாகல் பாலத்தின் வேலைகள் வந்து நடைபெறாமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு தெரியலை. இதில் யாரும் நின்றா நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இங்கே பாருங்க என்ன ஸ்பீடாக போகுதுண்டு. நேற்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டால் ஒரு அடிக்கு மேலே தண்ணி நின்றது. இன்றைக்கு வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தீங்களா?
இப்போ நாங்கள் நிற்கிறது இந்த தண்ணி போகிறது கீழே மேலே தான் நிற்கிறோம். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம்தான். எப்போ இந்த ரோட்டெல்லாம் இங்கே பாருங்க எல்லாம் உடைஞ்சி போய் கிடக்கு. எப்போ அடித்து கொண்டு போகுதுன்னு தெரியல. பாருங்க இந்த தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்க. இங்கே இங்கே பார்த்தீங்களா? ஆமாம், பார்க்க உண்மையாக பயமாக கிடக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக அப்படியே இறங்குது தண்ணி. என்ன தண்ணி இறங்குற இடத்துல இங்கே பயம் இல்லையா? இங்கே பாருங்க. அப்போ இப்போ இதுக்குள்ளால போகிற தண்ணியான்னு பாருங்க. இந்த இந்த பக்கத்துக்குள்ளால போகுது. அதில் மீன் பிடிப்பாங்க. வாங்க போய் மீன் பிடிக்கிற ஆட்களோட கதைப்போம். ஆனால் இங்கே மீன் பிடிக்கிற ஆளை காணல. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடாக தண்ணி போய் கொண்டு கேட்கல வந்து மீன் பிடிக்க மாட்டாங்க. மீன் நிற்காது, அதுக்கும் ஸ்பீடாக ஓடிக்கொண்டிருக்கும். பாருங்க இந்த பாலை வயலே ஒருக்கா செஞ்சு விட்டாங்கன்னு சொன்னால் உண்மையில் வேறு லெவலில் இருக்கும் இல்லையாம்மா? ஃபுல்லாக இருக்கா செய்யணும். இந்த அனுரா அரசாங்கம் இந்த பாலை வேலையை செஞ்சு கொடுக்குமா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். என்னென்னு சொன்னால் அவையில் வந்து இந்த அபிவிருத்திகள்ன்றதை கொஞ்சம் நிப்பாட்டி நாட்டை கொஞ்சம் முன்னுக்கு நிமித்திர வேலையில தான் பார்க்கணும். அதனால் இது வேலை நடக்குமோன்றது சந்தேகம்தான். பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா? வா, இதில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குற நீங்களேண்டா வாங்க வந்து பாருங்கள் இந்த பாலங்களை. சரிதானே? பாலத்தின் அழகாக பார்க்கணும். இங்கே பாருங்க தண்ணி இங்கே இங்கே இடத்துல வந்து இப்போ முட்டுது பாருங்க. பாருங்க இந்த ரோட்டில் கொஞ்சம் நிற்கிது. பார்த்தீங்களா? இதுக்குள்ள கால் கீழே வச்சிடாதீங்க, வச்சா அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடும். இந்த பாருங்க அங்கே நிற்கிறாங்களே என்ன பேசுகிறாங்களான்னு தெரியாது. இப்போ ஏதோ யாழ்ப்பாணத்துக்காரன துரோகியாகவும் என்ன மட்டக்களப்பான வந்து தியாகியாவும் என்று சொல்கிறானுங்கள். கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கு யாழ்ப்பாணம்னு சொல்லவே. ம் சரி பார்ப்போம். வீதி தானே என்ன எங்களை நாட்டோட ப வளர்ச்சின்றது வந்து இப்படியானது சின்ன சின்ன இடங்களை வந்து வளர்ச்சியை பாதையில் கொண்டு போகிறதானே இப்போ ஒரு முறை. இதை சரியான ஒரு பாலம் அமைச்சிருந்தா இந்த நிலவில் வந்திருக்காது. இங்கே பாருங்க தண்ணி எப்படி அடிக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஆமாம் அடித்து தள்ளி கொண்டு போகிறது தான் நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி தானே? இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னா இந்த அப்பா வந்து பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக்கணும் வந்து காட்டுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க ரெண்டு பிள்ளைகளோட அப்பா வந்து நின்று பார்க்கணும். ஆனால் நேற்றைக்கு வந்திருந்தா இன்னும் ஜொலியாக இருந்திருக்கும். வேண்டாம் இதால் தண்ணி மூவி பாஞ்சு கொண்டு இருந்தானே நம்ம நல்லா இருந்திருக்கு. இன்றைக்கு முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் ரொம்ப தூரம், மூன்று மணத்தியால பயணம். அதனால் வந்து என்னால் நேற்றைக்கு வந்து காட்ட முடியாமல் போயிட்டுது. இங்கே பாருங்க அப்பா இந்த பகுதிகளால் தான் வந்து தண்ணி போகுது. இந்த பகுதியால் போய் இந்த அப்படியே போய் மூவத்து வாரத்தால் போய் அப்படியே முல்லைத்தீவு கடலில் போய் சேருது. வேறு யாருன்னா கதைக்க முடிஞ்சால் நான் கதைக்கு வீடியோ போடுறேன் மக்களே. சரியா? இப்படியே போவோம் வாங்க.
கொஞ்சம் மழை வந்துட்டுது, அதனால் வந்து கொஞ்சம் பயமாக கிடக்கு. மைக்குகள் நனைஞ்சதுன்னு சொன்னால் ஒன்றரை லட்சம் பறக்கும் திரும்ப. இந்த பாருங்க, சரிதானே? இதை தான் பார்க்க வந்த நாங்கள். இப்போ இப்படி தான் இருக்குது இந்த நிலைமை வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு நாள் மழை பெஞ்சுதுண்டா என்ன மாறுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இங்கே தண்ணியை பாருங்க, போகிற ஸ்பீடை பாருங்க, பார்த்தீங்களா? ஐயோ என்ன ஸ்பீடாக போகுது பாருங்க. இதில் பாலங்கள் எல்லாமே உடைஞ்ச நிலையில தான் இருக்குது. சரியான ஒரு கொஞ்சம் இன்னும் ஸ்பீடாக பெய்யுமா இருந்தால் பாலம் இருக்காது இந்த இடத்துல. அந்த லெவல்லான் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அம்மா இங்கே தண்ணி போகிற சவுண்டை பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்களா? அண்ணையும் தடியோட திரியிற ரெண்டு மம்பிடலை. என்ன ஏதாச்சும் வந்ததா? அண்ணையும் தடியோட திரியிறாரு. என்னதுன்னா மீன் வந்து இப்படி போயக்க டக்குன்னு ரோட்டுக்கு பாயும். அந்த டைமில் வந்து மீனை அடித்து பிடிக்கலாம். பாருங்க, பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இங்கே இங்கே மேவுது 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 தண்ணியை பாருங்க. ரோட்டுக்கு வர்றதுக்கு வலிக்கிறார். அப்படி இருந்தால் கொஞ்சம் இன்னும் ஸ்பீடு வேணும். இன்னும் ஸ்பீடு வந்தால் தான் மேட்டுக்கு தண்ணி வரும். பார்த்தீங்களா? சரி வாங்க, அப்படியே இதுகளில் தப்பு தவறி விழுந்தா சரி அப்படியே இழுத்து கொண்டு போயிடும் உறவுகளே. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இந்த பாலம். இதுகளுக்கு சரியானவர்கள் சரியான நடவடிக்கைகள் எடுக்கணும். பார்ப்போம் புது அரசாங்கம் வந்திருக்கு என்ன செய்யுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாருங்க இந்த அழகை அப்படியே ஒரு சிறிது நேரம் பாருங்க. உண்மையிலேயே ஒரு மனசுக்கு இதமாக இருக்கும். இந்த தண்ணிகள் வந்து எங்கேருந்து வருது பாருங்க. வட்டுவாகல் பாலத்துக்கு போ பாலத்துலேருந்து மூத்துவாரத்தால் அப்படியே வந்து கடலில் வந்து போய் சேர போயினோம். வேலை எல்லாரும் போய் இப்போ கடலில் தான் போய் சேரினோம். இப்போ வந்து தெரியும் உங்களுக்கு, நாட்டில் வந்து சீரற்ற காலநிலையை நிலவி கொண்டிருக்குது. அந்த ஒரு சூழ்நிலையால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தண்ணி. நேற்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதியால் போக இயலாது, வட்டுவால் பாலத்தால் போக இயலாது, அந்த லெவலுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சிருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு மேலே குறைஞ்சிருக்கு தண்ணி. நேற்றைக்கு பா இந்த பாலத்துக்கு மேலால் ஒரு அடியால் பாஞ்சு கொண்டு இருந்தது. அதை பார்த்துட்டு தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோ எடுப்பேன் வந்து நான் பாருங்கள். இன்றைக்கு பாருங்கள், இது இன்றைக்கு இப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கு தண்ணி. ஆனால் அதில் நிறைய பேர் மீன் பிடிப்பினா இன்றைக்கு காண இல்லைன்னு சொன்னால் இந்த ஸ்பீடாக ஓடுற தண்ணியிலேருந்து மீன் பிடிக்க இல்லாதாம். பாருங்க, அப்படி அழகாக இருக்குது சார், வேறு லெவலில் இருக்குது. இதான் வந்து பாருங்க வட்டுவாகல் பாலம்னு சொல்கிறது. இன்னொரு சிறு நேரம் நின்றா வருவாங்க நினைக்கிற மீன் பிடிக்கிறதுக்கு. பார்ப்போம். பார்த்தீங்களா அந்த பகுதியில் பாருங்க, ஒரு அண்ணா வந்து மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிற மீன் அந்த மம்படு கொண்டு போய் கிட்ட பார்ப்போம். சரியா? உங்களை பார்க்கவே எனக்கு அந்த அந்த இடமே பார்க்க இங்கே பாருங்க, இந்த இடத்த பார்க்கவே பயமாக இருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து விலை போட்டு மீன் பிடிக்கணும்ன்றே பாருங்களேன். ஒன்று ரெண்டு மீன் அம்பிட்டு இருக்கு. என்ன மீன் அம்பிட்டு இருக்கிறத கிட்ட போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்க, இதில் வாகனங்கள் நிற்கிது. அந்த பகுதியால் வாகனம் பாரபடியால். இது வந்து யாழ்ப்பாணம் போகிற பகுதி, உள்ளுக்குள்ளே நுழையிறது முல்லைத்தீவுக்குள்ளே போகிற பகுதி. வாங்க என்ன மீன் பிடிச்சிருக்கிறான்னு போய் பார்ப்போம். இந்த பாருங்க, இப்போ அண்ணா என்ன மீன் பிடிச்சிக்காருன்னு பார்த்தா கழுறு ஒன்று தானா?
ம்
என்ன இவ்வளோ வரிய தண்ணியில் ஒன்று தானா? இங்கே பாருங்க, ஒரு மீன் வந்திருக்கு, கழுத்து மீன். எதுவும் வேறு எதுவும் பிடிச்சிங்களா? இல்லை. இங்கே பாருங்க, இந்த இவ்வளோ தண்ணி போடுதுப்பா, இதுக்குள்ளே என்ன ஒரே ஒரு மீனா? இங்கே ஃபேஸ்புக்கில் நிறைய வீடியோ பார்ப்போம். அதுகளில் வந்து ஒரு சும்மா ஒரு விலையை போடுவாங்க,
அது வளர்ப்பு தான்.
அது ஆயிரம் மீன் பெறும் போல இருக்கு ஒரு விலையில.
அது வளர்ப்பு, இது வளர்ப்பு.
அப்படியா? இது என்ன ஒரு ஐம்பது ரூபா வருமா?
இது சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க.
இது இந்த குத்து மட்டும் சொல்கிறாங்களே என்னண்ணா?
ஓ, இந்த கரை
எதில் இருக்குண்ணா முள்? ஓ, அந்த கரையில் இருக்கிற முள். இங்கே பாருங்க, குளத்து மீன். அண்ணா பிடிச்ச மீன் இதுக்கெல்லாம் இருக்கும் போல இருக்கா?
எடுங்க நண்டு ருசி நண்டு என்ன இறால் ஒன்று மீட்டு தெலுங்கு வைப்பாங்க.
நன்றிருக்கா? ஆ, இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயும் வந்து ஆ இறாலும் முடி இருக்கு.
ம் மூன்று
எதுனா மோட்ரால்.
மூன்று ஆள் மூன்று ஆள்.
ஆ, இங்கே பாருங்க, இறால் ஒன்று இருக்கு. பெரிய இறால் என்ன? இப்படி இறால் இல்லை என்ன வர ஒன்று ஒன்று இப்படி பெற்றிருக்காரு பாருங்க.
ம் சி
அதிர்ஷ்டம் தான் அண்ணே. போடுங்க போடுங்க, தொடர்ந்து போடுங்க, வரும். பாருங்க, இதுக்கெல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே உயிரோடைய ஆக்களை விடுறது என்ன? கொஞ்சம் இழுத்து விடும். இப்படி ஒரு கழுத்து மீன். இனி அடுத்தடுத்த நாளில் தானே நான் இனி வேறு நான் நிறைய.
ஒரு அவ்வளோ வந்து பெருசாக நிற்கல. இது ஜெயில இந்த வருஷம் சரி வரையில.
அப்படியா?
இந்த வருஷம் சரியா குறை.
ஆனால் அதில் பாய் தானே மீன் இல்லை அந்த பகுதியில்.
நான் சும்மா பாய் இந்த ரோட்டால் பட்டுப்படுற மீன் பாலத்தால் பாய்.
ஆ, அதை பிடிக்கிறதுக்கு அதில் ரெண்டு மூணு அண்ணாக்கள் நிற்கிறோம். ஆனால் இதுவரை ஒன்றும் பிடிபடலை.
ம் இந்த வருஷம் மீன் இல்லை.
அப்படியா? ஓகே ஒரு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையும் பெய்யுது. அதனால் வந்து இதை முடித்து கொண்டு கிளம்ப போகிறேன். ஏன்னா மழை பெய்யுது மக்களே. மழை பெய்யறதால இங்கே என்ன அப்படி என்ன இதாக இல்லை மீன் பிடிக்கிறதோ இல்லாட்டி இந்த தண்ணி மொய் பாயிறதோ அவ்வளோத்துக்கு ஒரு இன்றைக்கு இன்றைக்கு இல்லை நேற்றைக்கு இருந்தது. இதில் போட்டிருக்கு பாருங்க, தொடுகடல் இதில் இருக்குது. இதில் இந்த வரலாறு இருக்குது. நான் இதில் பார்த்து படித்து சொல்கிறேன் பாருங்க. வெட்டு வாய்க்கால் தொடுகடல், சரியா? வெட்டு வாய்க்கால் தொடுகடல் நீளத்தால் நானூற்றி முப்பது மீட்டர்களையும் அகலத்தால் அஞ்சு மீட்டர்களையும் கொண்ட முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இன்னைக்கும் இப்பாதையானது நூற்றி பத்து அடையாள கற்களினால் செப்பனிடப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. ஜூ முப்பத்தஞ்சு ஏ, அதான் சொன்ன முப்பத்தஞ்சு வீதியில் மிக முக்கியமான ஓர் இடமாக கருதப்படும் இப்பாதையில் ஒரு பகுதியை பயங்கரவாதிகள் சேதப்படுத்தி இராணுவத்தினர் வட்டுவாகல் களப்பினை வந்தடையாத வண்ணம் தடுப்பதற்கு மிகுந்த பல பிரயோகத்தனைகளை அளித்தனராம். பல பிரயோகத்தினை அளித்தனராம் பிரயோகத்தினை அளித்தனர். தமிழ் கொஞ்சம் சாரி. பயங்கரவாதிகளால் நடாத்தப்பட்ட அனைத்து தாக்குதல்களை முறியடித்து அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பொதுமக்களில் ஒரு லட்சம் வரையான மக்களை மீட்டுக்கொள்ள நடவடிக்கையானது இலங்கை கடற்படையினரால் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி மேற்கொள்ளப்பட்டதாம். இவ்வேளை இக்களப்பு பகுதியில் நீரினால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டிருந்தாலும் மக்களுடன் மக்களாக தாக்குதல் நடத்தும் பயங்கரவாதிகள் தாக்குதல் அதிகரித்தும் எமது படையினர் தீரமிகு செயற்பாட்டினால் உலகிலேயே இரண்டாம் முறையாக அதிகளவு மனித கேடயங்களாக பயன்படுத்திய மக்களை மீட்டு தந்த இடமாக இம்மிடம் பெயரினை பதித்துள்ளதாம். அப்படி என்ற வகையில் போட்டிருக்கணும். அதை படித்து சொல்லியிருக்கணும் உறவுகளே. சரியா? இதுகளில் எந்த உண்மை இருக்கோ பொய் இருக்கோன்றதை நீங்கள் படித்து சொன்னதில் வச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே தானே? சரி தானே? இங்கே பாருங்க, இதுதான் வந்து அந்த இடம். எப்படி இருக்கு? பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கா? ஓகே உறவுகளே. இப்போ அப்படியா? நன்றி அண்ணா, நன்றி. எங்கேருந்து வரீங்க? யாழ்ப்பாணம், ஜெர்மன்.
வந்து நான் உங்க அடிக்கடி பார்க்க யூடியூப் பார்க்கணும்.
ஆ நன்றி அண்ணா, நன்றி. இந்த பாலை நேற்றை தண்ணி வாங்கினா இன்றைக்கு இல்லையா தான்?
வந்து அங்கே உடைச்சு விட்டாங்க.
அதை உடைச்சதால தண்ணி போயிட்டு தானே?
சரி என்ன?
நன்றிண்ணா, நன்றி. அப்படி பார்த்தீங்களா, ஜெர்மன்லேருந்து வந்தான்னா அங்கே அந்த வீடியோ பார்க்குறவராம் பார்த்தீங்களா? ஆனால் இப்படித்தான் நாங்களும் அது ஒரு இப்போ என்ன என்ன சொல்கிறது, ஒரு பப்ளிசிட்டியான ஆள் தான். நீங்கள் தான் பப்ளிசிட்டியான ஆளுன்னு நம்புறல. பாருங்கள், ஜெர்மன்லேருந்து வந்தான்னா என்னோட கதைச்சிட்டு போகிறோம். ஓகே ஓலே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவுக்கு போகிற வீதி ரெட்டை வாய்க்கால் பகுதின்னு சொல்கிறோம். ரெட்டை வாய்க்கால் பகுதின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழை கால சீசன்களில் வந்து மீன் பிடிப்பினோம். இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு தான் வந்து இப்போ பாருங்க வலை வச்சு கொண்டு நிற்கணும். மீன் அங்கே ஓடி திரியுதான்னு பார்க்குறதுக்காக வலை வச்சு கொண்டு நிற்கணும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலயம் வந்து நிறைய பேர் வந்து நின்று அந்த மீன் பிடிச்சி கொண்டு நிற்கணும். வாங்க அதுகள் எல்லாத்தையும் போய் பார்ப்போம் இருக்கா. சரியா? இப்போ வந்து இந்த நான் என்னென்னு சொல்ல வட்டுவாகல் பாலம் பார்க்க வந்தேன்னா அதோட வந்து இதே வந்து உங்களை காட்டிட்டு போகணும்னு தான் நிற்கிறேன். சரி தானே? இதில் வந்து ஓடு தண்ணி தானே, இந்த ஓடு தண்ணியில் வந்து மீன்கள் வந்து கொண்டு இருப்பினா அதை பிடிக்கிறதுக்கு தான் நிற்கிறேன். இப்போ விலை போடுறது நிற்கிறேன். அவங்க பார்ப்போமா, விலை போடைக்கு நான் அவங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக. மூணு மூணு பேர் நிற்கிறேன் மண்ணாக்கள் மூணு பேரும் விலை போட பையனை பாருங்கள். சரி, மூணு பேரும் விலை போட்டிருக்கணும். என்ன அவ்வளோ மீன் வேற ஒவ்வொரு விலையிலையும் ஒன்று ரெண்டு அப்படி தான் மீன் நம்பிடுது. இதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற ஆக்களும் சரி, மீன் வேண்டுறதுக்கு வர ஆக்களும் நிறைய பேர் வேணும். சரி தானே? இதில் வந்து இப்படி நின்று மீன் பண்ணிக்கிட்டு போயினோம். இப்போ இதில் என்ன நடக்குன்றதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போவோம். இதில் விலை போடுற அழகாக பார்க்கத்தான் உண்மையிலேயே அழகாக இருக்குது, வடியாக இருந்தது. மூணு பேரும் ஒட்டே தளத்தில் எறிய எனக்கு எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாருங்கள். இதில் நிற்கிறார்கள் எல்லாருமே வந்து மீன் பண்ணுறதுக்கும் மீன் பிடிக்கிறார்களும் நிற்கணும். இப்போ இதை வந்து தொழிலாக செய்கிற இல்லை, இது வந்து ஒரு சும்மா ஃபன்னாக செய்கிறார்களும். இதில் நிறைய பேர் நிற்கணும். இங்கே பாருங்க, இதில் ஒரு அண்ணா மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். இதில் இது கொண்டு பார்ப்போம். இந்த பெட்டிக்குள்ள மீன் ஒன்றும் இல்லை பாருங்கள், எல்லாம் எம்டியாக தான் இருக்கு. ஒரு பார்ப்போமா, இதில் மீன் பிடிக்கிறார் இன்னும் வருது கொண்டு பார்ப்போம். விலைக்குள்ளே பார்ப்போம். பாருங்க, ஒன்றும் இல்லை. ஒன்று ரெண்டு. ஐயா வந்ததா? இருக்கா? இல்லை, அழுக்க இல்லை. பார்த்தீங்கன்னா பத்து திரம் அஞ்சு பதினோராம் திரம் தான் ஒரு ரெண்டு மீன் மூணு மீன் ரெண்டாம் படும். இதில் பாருங்கள், இதில் ஒரு ஒரு தடவை இந்த என்னென்னு சொல்ல ஒரு ஆள் எறிய எறிய தான் அடுத்தடுத்த ஆள் வந்து வேலை எறிஞ்சு கொண்டு இருப்பினோம். இங்கே பாருங்க, அந்த டேர்ன் படி தான் பார்ப்போம். நன்னைட்டு கிடைச்சிருக்கணும். வேலை எம்டியே தான் வந்திருக்கு. பார்த்தீங்களா? நான் வந்து கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ வந்து இவ்வளவு தான். ஏன்னா மழை பெய்யுது. மழை வந்தோடனே இதில் நிற்கல, நின்றா வந்து நனைய வண்டி வரும். இந்த பாலம் வந்து இன்னும் மேவி பாயுமா இருந்தால் நான் அந்த வீடியோவை மறுபடியும் வந்து எடுத்து போடுறேன். இது பற்றிய கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு காலையில் சந்திக்கிறோம். பாய்.